முன்பெல்லாம் சினிமா நடிகர்கள் தான் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்தார்கள். திரையில் பார்த்த சினிமா நடிகர்களை ரசிகர்கள் நேரில் பார்க்கும்போது பரவச நிலையில் இருப்பார்கள். சமூக ஊடகங்களின் காலத்தில் இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் பிரபலமாகலாம். இப்போதெல்லாம் சினிமா நடிகர்கள் நடிகைகளை விட சீரியல் நடிகர்கள் நடிகையர்கள் ரசிகர் மத்தியில் பிரபலமாக இருக்கிறார்கள். ரசிகர்களிடையே மேலும் நெருக்கமாக இருக்க தங்கள் செயல்பாடுகளை சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றனர். இதனால் ஈர்க்கப்படும் ரசிகர்கள் சின்ன திரை நடிகைகளுக்கு லட்சக்கணக்கில் ஃபாலோவர்களாக பின்தொடர்கின்றனர். இந்நிலையில் சன் டிவியில் மதியம் ஒளிபரப்பாகி வரும் பிரியமான தோழி சீரியல் ரசிகர்கள் இடையே பிரபலமான சீரியல். இந்த சீரியலில் சாண்ட்ரா பாபு, விக்கி ரோஷன் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள். இந்த சீரியலில் ஹீரோயினாக நடிக்கும் சாண்ட்ரா பாபு இதற்கு முன்னர் மலையாள டிவியில் பிரபலமாக ஒளிபரப்பாகி வந்த கருத்த முத்து என்ற சீரியலில் அறிமுகமானார். இந்த சீரியலை தொடர்ந்து தூவல் ஸ்பர்ஷம் என்ற சீரியலில் நடித்தார். இதைத் தொடர்ந்து சன் டிவியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒளிபரப்பான சாக்லேட் சீரியல் மூலம் சாண்ட்ரா பாபு தமிழ் சீரியலில் நுழைந்தார். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பிரியமான தோழி சீரியலில் நடித்து வருகிறார். அதே நேரத்தில் மலையாளத்தில் நின்னிஷ்டம் என்ஷ்டம் என்ற சீரியலிலும் நடித்து வருகிறார். இந்நிலையில் சின்னத்திரை நடிகை சாண்ட்ரா பாபு தனது குடும்பத்துக்கான ஆடம்பரமான கனவு இல்லம் ஒன்றை வாங்கியுள்ளார். ஒரு பெரிய வீடு வாங்குவது மறைந்த அவருடைய தந்தையின் கனவாக இருந்துள்ளது. சாண்ட்ரா பாபு புதிய வீடு வாங்கி தனது தந்தையின் கனவை நிறைவேற்றியதோடு அந்த வீட்டுக்கு பாபு வில்லா என்று தனது அப்பாவின் பெயரை வைத்துள்ளதாக உருக்கமாக பதிவிட்டுள்ளார்.